வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. செகண்ட் ரவுண்ட் டான்ஸுக்கு கேண்டிடேட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்க ராஜியும் சந்தோஷம் உள்ளர போகிறாங்க. ஏமா உங்ககிட்ட வேற ட்ரெஸ் எதுவும் இல்லையான்னு கேட்க இருக்குன்றாங்க ராஜி. சாரி இருக்குன்னு அவங்க சொல்ல, சாரியில் இவ எப்படி இருப்பா அப்படின்னு கற்பனை பண்ணி கண்ணாலேயே அவங்கள ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காரு கதவை தட்டுற காக்கா. ராஜி ரொம்பவே அன்ஈஸியா நின்றுட்டு இருக்காங்க. பாட்டம் டு டாப் ஸ்கேன் பண்ணிட்டு சாரி கூட உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு மிஸ்டர் காக்கா வழிஞ்சிட்டு இருக்க ஒரு ஹோஸ்டும் மாஸ்டரும் காக்காவை ஒரு மாதிரி பாக்குறாங்க. இந்த தம்பி யாருன்னு தெரியும்ல, பெரிய டான்சர், நிறைய ப்ரோக்ராம்ல ஆடி இருக்காரு அப்படின்னு மிஸ்டர் காக்கா சொல்ல சந்தோஷ் பெருமையா ராஜியை பார்த்து சிரிக்கிறாரு. இவருக்கு ஈடு கொடுத்து நீ ஆடணும் அப்படின்னு காக்கா சொல்ல சரின்ற மாதிரி ராஜி மெதுவா தலையாட்டுறாங்க. பட் இந்த தடவை சாங் செலெக்ஷன் எங்களுடைய இதுதான். நான் சொல்லி கொடுத்தப்பதான் கூச்சப்பட்டுக்கிட்டு ஆடாம இருந்த இந்த பையன் கூடயாவது கூச்சப்படாம ஆடு அப்படின்னு மாஸ்டர் சொல்ல ராஜி சந்தோஷ பார்க்க, மாஸ்டர் அதெல்லாம் செம்மையா பண்ணிடலாங்க மாஸ்டர் அப்படின்னு சந்தோஷ் கையை தம்ஸ் அப் காட்டி ரொம்ப பெருமையா சிரிக்கிறாரு. சரின்னு மாஸ்டர் சொல்ல ஹோஸ்டும் மிஸ்டர் காக்காவும் இவங்களோட டான்ஸை பார்க்க ரெடியா இருக்காங்க. ஒரு தடவை பாட்டை போட்டு நல்லா கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஆடுங்கன்னு மாஸ்டர் சொல்ல ஆ ம் அப்படின்னு சந்தோஷ் ரெடியா தலையாட்ட ரெடியான்னு கேட்கிறாரு மாஸ்டர். ப்ளே பண்ணவான்னு கேட்டுக்கிட்டு ஏன் காதும் காதும் அப்படின்னு சில்க் சுமிதா ஆடுற டான்ஸுக்கு ஏத்த பாட்டு மாதிரி ஒரு பாட்டை ப்ளே பண்றாரு மாஸ்டர். கண்ணும் கண்ணும் பேசுறப்ப பாஷை இல்லைன்னு பாட்டு வரிகள் ஓடிக்கிட்டு இருக்க சந்தோஷ் ரெடி ஆயிட்டு இருக்காரு. ம்னு கேட்டுக்கிட்டு பார்க்கலாம் இப்ப என்ன பண்றான்னு அப்படிங்கிற மாதிரி மிஸ்டர் காக்காவும் ஹோஸ்டும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ராஜி பயத்துல எச்சில் விழுங்கிட்டு நிக்கிறாங்க. பாட்டை கட் பண்ணிட்டு சாங்க கேட்டுட்டீங்கல்ல அப்படின்னு மாஸ்டர் கேட்க ஆ அப்படின்னு வாமப்போட ரெடியா தலையாட்டுறாரு சந்தோஷ். ப்ளே பண்ணட்டுமா, ஆடுறீங்களா அப்படின்னு அவர் கேட்க சந்தோஷ் மட்டும் தான் ஓகே மாஸ்டருங்கிறாரு. ரெடி அப்படின்னு அவர் சொல்ல ஆ அப்படின்னு அவர் சாங்கை ப்ளே பண்ண ரெடியான ராஜியை பார்த்து கேட்கிறாரு சந்தோஷ். மியூசிக் முடிஞ்சு அடுத்து சாங் ஸ்டார்ட் ஆக சந்தோஷ் ஆடிக்கிட்டே ம் அப்படிங்கிறாரு ராஜியை பார்த்து. ராஜி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்னடாங்கிற மாதிரி மூணு பேரும் பார்த்துட்டு இருக்க ராஜி மெதுவா ஸ்டார்ட் பண்றாங்க. தண்ணி கருத்துருச்சு, கண்ணு தவளை சத்தம் கேட்டுடுச்சு, ஊரும் உறங்கிருச்சுன்னு லைன்ஸ் போயிட்டு இருக்க சந்தோஷ் ஆடிக்கிட்டே ராஜியோட கையை பிடிக்கிறாரு. ராஜி தட்டி விட்டுட்டு அப்படியே ஆடாம நின்றுட்டு இருக்க எல்லாருமே சலிச்சுக்கிறாங்க. சந்தோஷ் ரொம்ப ஜாலியா ஆடிக்கிட்டே அவரோட கையால டொப்புன்னு ராஜியோட ஷோல்டரை இடிக்க ராஜி கொஞ்சம் நகர்ந்து நின்னுக்கிறாங்க. அடுத்து சந்தோஷ் ஆடிக்கிட்டே ராஜியோட இடுப்பு பிடிக்க வர அவங்க இன்னும் வேகமா பின்னாடி போய் ஏய்ன்னு சத்தம் போடுறாங்க. ஏங்க வாங்க அப்படின்னு சந்தோஷ் அவங்க கையை பிடிச்சி இழுக்க, வேண்டாம் நீங்களே ஆடுங்க நான் வரலன்னு கத்துறாங்க ராஜி. ஏய் அந்த பொண்ணு அப்படிதான்டா, நீ ஆடு முதல்லங்கிறாரு மாஸ்டர். சந்தோஷ் கொஞ்சம் குழப்பமா ம் ஓகே மாஸ்டர் அப்படிங்கிறவர் ஆட ஆரம்பிக்க ராஜி கொஞ்சம் ஒதுங்கி நின்று இருக்காங்க. மூணு பேரும் வெறுப்பும் கோபமா ராஜியை பார்த்துட்டு இருக்காங்க. ராஜியை மெதுவா ஆடிக்கிட்டு இருக்க சந்தோஷ் வந்து இவங்களோட கையை பிடிச்சி இடுப்புல கை வைக்க போக ஏய் அப்படின்னு சந்தோஷ பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க ராஜி. டென்ஷன் ஆகிற மாஸ்டர் எழுந்து, ஏ என்னது, என்னம்மா நீ, நான் உன் கூட ஆடினாலும் உனக்கு பிரச்சனை, வேற யாராவது கூட ஆடினாலும் பிரச்சனைனா என்ன பண்றது அப்படின்னு கேட்க சந்தோஷ் கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாரு ராஜிய. ஆடுறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அப்படின்னு ராஜி நிறுத்த, என்ன தொட்டு தொட்டு ஆடுறதுதான் உனக்கு பிரச்சனையா அப்படின்னு ஒரு ஹோஸ்ட் கேட்க, நான் காம்படிஷன்னா வேற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன் அப்படிங்கிறாங்க ராஜி. வேற மாதிரினா ஸ்டேஜில் ஆட விட்டுட்டு மார்க் போடுவாங்கன்னு நினைச்சியா அப்படின்னு மிஸ்டர் காக்கா கேட்க, ஆமா அப்படின்றாங்க ராஜி. ஆமா சரி, இதுவரை நீ எத்தனை காம்படிஷன்ல கலந்துட்டு இருக்கிற? அம்பாசமுத்திரத்துல மட்டும் ஆடிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஹோஸ்ட் கேட்க, அப்படிலாம் இல்லைங்க சார் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இதோ பாரு, நாங்க சொல்ற மாதிரி தான் நீ ஆடணும். இதோ பாரு, மறுபடியும் நான் பாட்டு ப்ளே பண்ணுவேன், நீ ஆடணும் அப்படின்னு மாஸ்டர் சொல்ல ராஜி ரொம்பவும் அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்காங்க. அவரு சாங்கை ப்ளே பண்ணிட்டு உட்கார்றாரு. பாட்டு அப்படியே கண்டினியூ ஆகுது. மெதுவா போடுது தூரல், அடி மேலே தெறிக்குது சாரல்னு போயிட்டு இருக்க சந்தோஷ் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. ராஜி அப்படியே நின்னுட்டு இருக்க மூணு பேரும் பயங்கரமா வெக்ஸ் ஆயிடுறாங்க. ஆடுமா அப்படின்னு ஹோஸ்ட் கொஞ்சம் கோவமா சொல்ல, ஆடுமா அப்படின்னு கொஞ்சம் அழுத்தமா சொல்றாரு மிஸ்டர் காக்கா. ராஜி அப்படியே நின்று இருக்க கையில இருக்க பேடை கீழே வச்சுட்டு ஆடுமான்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜி பக்கத்துல வந்து நிக்கிற மிஸ்டர் காக்கா, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு மிரட்டலா கேட்க ராஜி கதவு கிட்ட போக அவங்களுக்கு முன்னாடியே ரெண்டு ஸ்டெப் வந்து குறுக்க கையை நீட்டி அவங்கள மறிச்சு கையை ரெண்டு பக்கமும் வைக்கிறாரு மிஸ்டர் காக்கா. ராஜி கொஞ்சம் அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்க ஹோஸ்ட், மாஸ்டர், சந்தோஷ்னு நாலு பேரும் அவங்கள சுத்தி நிக்கிறாங்க. ராஜி கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நான் போகணும், வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு நகர போக சுத்தமா மறிச்சு நின்னுக்கிறாரு மிஸ்டர் காக்கா. எங்க போறேன்னு கேட்க நான் போகணுங்கிறாங்க. எனக்கு வழி விடுங்கன்னு அவங்க சந்தில போக பார்க்க அவரு முழுசா மறைச்சுக்கிட்டு அதான் எங்கன்னு கேட்டேன் அப்படின்னு கேட்க நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ராஜி சொல்ல, ஷோவுக்கு ஆட வந்துட்டு சும்மா ஸ்கூல் பொண்ணு மாதிரி வீட்டுக்கு போகணும் போகணும்னு சொன்னா எப்படி அப்படின்னு ஹோஸ்ட் கேட்க, எனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இல்லைங்கிறாங்க ராஜி. அப்படின்னு அவரு நக்கலா பார்க்க, அது எப்படிமா எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கு, உனக்கு மட்டும் கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கன்னு மாஸ்டர் கேட்க, எனக்கு வீட்டுக்கு போகணும், எனக்கு வழி விடுங்க, நான் போகணும், டோர் ஓபன் பண்ணுங்கன்னு ராஜி சொல்லிட்டு இருக்க மிஸ்டர் காக்கா ராஜீவே ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்காரு. டோரை ஓபன் பண்ணுங்கன்னு சொல்றேன்ல, வழி விடுங்க அப்படின்னு அவரோட கையை தட்டி விட்டுட்டு ராஜி போக பார்க்க அவர் இன்னும் ஸ்ட்ராங்கா தடுத்து நிறுத்துறாரு. அவரு முடியாதுன்னு சொல்ல, நகருங்க, வழியை விடுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, முடியாதுன்னு சொல்றேன்ல அப்படின்னு மிஸ்டர் காக்கா சொல்ல, நான் வீட்டுக்கு போகணுங்க, வழி விடுங்கன்னு கத்துறாங்க ராஜி. ஷோ முடியிற வரைக்கும் நீ எங்கேயும் போக முடியாது அப்படின்னு ஹோஸ்ட் சொல்ல, அது எப்படிங்க முடியாதுன்னு நீங்க சொல்ல முடியும்?
அப்படின்னு ராஜி தைரியமா கேட்க, ஷோ முடியிற வரைக்கும் நீ இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி சைன் பண்ணி கொடுத்துருக்கம்மா அப்படின்னு ஹோஸ்ட் சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாங்க ராஜி. நோ அதர் கோ, வசமா மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி மூணு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிக்கிற ராஜி, நான் டான்ஸ் ஷோவுக்காக தான் வந்தேன், ஆனா இங்க நடக்கிற எதுவும் டான்ஸ் ஷோவில் நடக்கிற மாதிரியே தெரியலன்றாங்க ராஜி. வேற எப்படி தெரியுது அப்படின்னு மிஸ்டர் காக்கா நக்கலா கேட்க, அதெல்லாம் எதுவும் பேசாதீங்க, கதவை திறங்கன்றாங்க ராஜி. நீ போ, தாராளமா போ, ஆனா பணத்தை கட்டிட்டு போ அப்படின்னு ஹோஸ்ட் சொல்ல, எந்த பணம்னு கேக்குறாங்க ராஜி. ஏதாவது ஒரு காரணத்தால நீ போட்டியில இருந்து பாதியிலேயே வெளியில போறதா இருந்தா 10 லட்ச ரூபாய் கட்டிட்டு தான் போவேன்னு சைன் பண்ணியிருக்க அப்படின்னு ஹோஸ்ட் சொல்ல, ராஜி பயங்கர அதிர்ச்சியோட பார்க்க மிஸ்டர் காக்காவும் மாஸ்டரும் நக்கலா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை கொடுத்துட்டு காம்படிஷன்ல இருந்து தாராளமா வெளியில போ அப்படின்னு அந்த ஹோஸ்ட் சொல்ல நம்ப முடியாம பாக்குறாங்க ராஜி. வந்தபோது எவ்வளவு ஸ்வீட்டா பேசினானுங்க, இவ்வளோ இவ்வளோ ஹார்ஷா பேசுறாங்களேன்னு அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. பாண்டியன் அவங்க வீட்டு சோஃபால உட்காந்து போன்ல பேசிட்டு இருக்காரு. ஆமாண்ணே, இன்னும் கால் விரலும் சரியாகல, எந்நேரமும் பொழுது போகாம வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். அட ஏனே இந்த கோமதி வேற கால் நோவுது கை நோவுதுன்னு கடைக்கு போகலான்னாலும் விடமாட்டேங்கிறா. அவளை சமாதானப்படுத்திட்டு நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் போதும் போதும்ட்டு ஆகி போயிடுது. ஆ சரிண்ணே, அதுல இந்த கோமதி கத்துற கத்துல நான் வணிகர் சங்க மீட்டிங்கெல்லாம் வந்தேன்னு வச்சுக்கோங்க, அம்புட்டுதான் கத்தி கூச்சு புடுவா. அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, அடுத்த வணிகர் சங்க மீட்டிங்ல நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிருங்கண்ணே, இந்த ஒரு தடவை விட்டுடுங்க. சரிண்ணே நான் வச்சிடுறேங்கிறாரு பாண்டியன். போனை வைக்கிற பாண்டியன் வழியில அனுத்திக்கிட்டே காலை தூக்கி மேலே வைக்கலான்னு ட்ரை பண்றாரு. பட் முடியல. ஹா ஹூ அப்படின்னு அவர் அனுத்திட்டு இருக்க கதவு திறந்துட்டு அரசி வர்றாங்க. அப்பா வழியில அனுத்துறதை கேட்டு பதறி போய், அப்பா அப்பா இருங்கப்பா, இருங்க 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே மெதுவா அவரோட காலை தூக்கி டீப்பாய் மேல வச்சு விடுறாங்க அரசி. ஆ அவ்வளவுதான்ப்பா அவ்வளவுதான்ப்பா விட்டுருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, அப்பா இருங்க இதோ வர்றேன் அப்படின்னு அரசி உள்ளர போக ரொம்ப வலியால விரல எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். ஏ எப்பா எம்மா அப்படின்னு அவர் விரல பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்க, அப்பா காலை தூக்குங்க அப்படின்னு அவரோட காலை தூக்கி கொண்டு வந்த தலைவாணி மேல வச்சு விடுறாங்க அரசி. இப்போ ஓகே வாங்கப்பா அப்படின்னு அரசி கேட்க ம் அப்படிங்கிறாரு. அப்பா ஏதாவது நான் என்ன கூப்பிட்டுருக்கலாம் இல்லப்பா அப்படின்னு அரசி கேட்க, அரசி நம்ம உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாம தான் பாத்துக்கிடணும், அதை விட்டுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க கூடாது, அதான்ப்பான்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க. அப்பா அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க அரசி. இதோ பாருப்பா அரசி, பெத்தவங்க பிள்ளைங்களை பாத்துக்கிறது வேற, பிள்ளைங்க பெத்தவங்களை பாத்துக்கிறது வேற அப்படின்னு சொல்லி சிரிக்க, எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. அப்பா ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன் குடிக்கிறீங்களா அப்படின்னு அரசி கேட்க, வேணாம்ப்பா அப்படிங்கிறாரு பாண்டியன். மாத்திரை போட்டுட்டீங்களா இல்ல போடணுமா அப்படின்னு அரசி கேட்க, அதெல்லாம் உங்க அம்மா கரெக்டா அந்த நேரத்துக்கு மாத்திரையை கொடுத்துருவா அப்படின்னு பாண்டியன் சிரிக்க, அப்பா உங்களுக்கு அடிபட்டது வருத்தமா இருந்தாலும் நீங்க வீட்டுல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியன் சிரிக்கிறாரு. நான் பிறந்ததுல இருந்து இப்பதான் நீங்க அதிக நேரம் வீட்டுல இருந்திருக்கீங்க அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியன் அப்படியாங்கிற மாதிரி சிரிக்கிறாரு. அப்பா பேசாம கடை பொறுப்பு அண்ணங்கிட்டையும் மாமா கிட்டையும் கொடுத்துட்டு நீங்க வீட்லயே இருந்துருங்களேன் அப்படின்னு அரசி கேட்க, அதுக்கு மட்டும் கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடையாதுப்பா அப்படின்னு பாண்டியன் சிரிக்க, ஏன்பா அப்படின்னு அரசி கெஞ்சலா கேக்குறாங்க. அரசி, இந்த ஆடின காலும் பாடின வாயும் சும்மாவே இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் அப்பாவும். நான் விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அரசி, அப்பா உடம்புல கொஞ்சோண்டு தெம்பு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கடையில் போய் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். என்னாலெல்லாம் சும்மா இருக்க முடியாதுப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க சிரிக்கிற அரசி அப்பாவோட காலை நீவி விட்டுட்டு இருக்க, ஆ அப்பா அப்படிங்கிறாரு. வலிக்குதாங்கப்பா அப்படின்னு அரசி கேட்க, அந்த முழி விரலு தான்ப்பா. ஆ அங்கதான்ப்பா அங்கதான்ப்பா ரொம்ப வலிக்குதுன்னு அரசி பிடிக்கிற இடத்த கையை காட்டுறாரு பாண்டியன். காலை அங்கிட்டு இங்கிட்டு நகட்டுறப்பதான் ரொம்ப வலிக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நான் வேணா வெந்நீர் வச்சு ஒத்தரம் கொடுக்கவான்னு கேக்குறாங்க அரசி. வேணாம்ப்பா, கொஞ்ச நாள்ல சரியாயிடும்னு பாண்டியன் சொல்ல, இல்லப்பா ஒத்தரம் கொடுத்தா கால் வலி குறையும், இருங்க நான் வரேன்னு அரசி எழுந்து போக, அரசி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, இருங்கப்பான்னு கிச்சனுக்கு போறாங்க அரசி. ஷோ அப்படின்னு பாண்டியன் வலியில உட்கார்ந்துருக்க அரசி சுடுதண்ணி வச்சு தூக்கிட்டு வர்றாங்க. கொஞ்சம் காலை அப்படியே தூக்குங்கன்னு காலை வெறும் டீப்பாயில வச்சுட்டு தலைவாணியை ரிமூவ் பண்ணிடுறாங்க அரசி. உடுப்பா உடுப்பா காலை நானே கீழே வச்சிடுறேன்னு பாண்டியன் சொல்ல காலில் இருக்க பேண்டேஜை கழட்டி விட்டுட்டு அரசி ஒத்தரம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க கீழே உட்காந்து. ஆ ஆ போதும்ப்பான்னு சொல்ல, சூடு ஓகேவாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அரசி ஒத்தரம் கொடுக்க, ஹூ ஆ ஆ மெதுவாப்பா அப்படின்னு பாண்டியன் எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்க, வலிக்குதாப்பா அப்படின்னு அப்பாவை பரிதாபமா பார்த்துக்கிட்டு ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க அரசி. இல்லப்பா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு அவர் சொல்ல ஊதி விட்டுக்கிட்டே ஒத்தரம் கொடுக்குறாங்க அரசி. பாண்டியன் மகளை ரொம்பவே கனிவா பார்த்துட்டு இருக்க ஒத்தரம் கொடுக்குற அரசி அப்பா முகத்தை திரும்பி பாக்குறாங்க. என்னப்பான்னு அரசி கேட்க, ஒன்னும் இல்லைன்னு தலையாட்டுற பாண்டியன், அரசி நல்லா இருக்கல்லப்பான்னு கேக்குறாரு. எனக்கு என்னப்பா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல, சந்தோஷமா தானே இருக்கேன்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்பா அப்படின்னு அரசி சொல்லி லைட்டா சிரிக்க, இது போதும்பா அப்பாவுக்கு அப்படின்னு அவரும் சிரிக்க அரசியும் சிரிப்போட ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியில போயிட்டு உள்ளர வர்ற கோமதி இதை பார்த்துட்டு, அட என்ன அடடடடட ஆச்சரியமா இருக்கே, வெளியே மழை வரும் போல இருக்கே, நீ இந்த வேலையெல்லாம் செய்வியா அப்படின்னு ஆச்சரியமா கோமதி கேட்க, என் அப்பாவுக்கு நான் என்ன வேணா செய்வேங்கிறாங்க அரசி. ஆஹா அது சரி, ஏங்க காலையில விடிஞ்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறது நானு, பாசம் மட்டும் அப்பா மேலையா அப்படின்னு கோமதி தோல்ல இடிச்சுக்க அரசி சிரிக்கிறாங்க. பாண்டியனு சிரிச்சுட்டு, ஏன்பா உன் அம்மா சரியான பொறாம பிடிச்சவளா இருக்காளப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பான்னு அரசியும் சிரிக்க, யாரு நான் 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 பொறாம பிடிச்சவளா அப்படின்ற கோமதி கடுப்பாயி, ஆ நான் பொறாம பிடிச்சவ கெட்டவ ராட்சசி அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போக, ஏய் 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 நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையேடி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சொல்லிதான் பாருங்களேன் பாப்போம் அப்படின்னு சண்டைக்கு ரெடி ஆகுறாங்க கோமதி. அப்பாவும் பொண்ணு ரொம்ப தான் பாசத்தை பொழியிறீங்க அப்படின்னு தோல்ல இடிச்சுக்கிட்டு அங்கிருந்து போக பாண்டியன் அரசியும் மனசு விட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. காந்திமதி பாட்டி திண்ணையில உட்காந்து வெத்தலை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கோமதி வெளியே வர கோமதின்னு கூப்பிடுறாங்க. கோமதி நின்னு அவங்கள திரும்பி பார்க்க கோமதி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பக்கத்துல வர கோமதி வீட்டுக்குள்ள ஒரு தடவை பார்த்துட்டு என்னமாங்கிறாங்க. அவங்களும் எதிர் வீட்டை கொஞ்சம் பதட்டமா பார்த்துக்கிட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமாங்கிறாங்க. என்ன பேசணும் அப்படின்னு கோமதி தன்னோட வீட்டையும் எதிர் வீட்டையும் ஒரு பார்வை பார்த்துட்டு கேட்க, அம்மாடி இங்க வச்சு எதுவும் பேச முடியாது அப்படின்னு பாட்டி சொல்ல, பின்ன அப்புறம் எங்க வச்சுமா பேசணும், என் வீட்லயா இல்ல உன் வீட்லயா அப்படின்னு கோமதி கேட்க, யோசிக்கிற பாட்டி சாயங்காலம் அம்மன் கோயிலுக்கு வந்துடுறியான்னு கேக்குறாங்க. அங்க வந்து என்ன பேச போற என்கிட்ட அப்படின்னு கோமதி முகத்தை திருப்பிக்க, ஐயோ நீ கோவிலுக்கு வாயே, அங்க வச்சு எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன், மறக்காம வந்துருமா, கோவில்ல பார்க்கலாம், என்ன வந்துருவியா அப்படின்னு கோமதியோட கையை பிடிச்சி தட்டி கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க பாட்டி. கோமதி எம்முன்னு தலையாட்ட பாட்டி திருப்தி அங்கிருந்து போறாங்க. ராஜி ரூம்ல ரொம்பவே நடுக்கத்தோட உட்கார்ந்துருக்காங்க. யார் பேச்சையும் கேட்காம இங்க வந்து தப்பான ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேனே ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறவங்க பிடிக்கலன்னா பேசாம விட வேண்டியது தானே, அதுக்கு 10 லட்சம் ரூபாய் கட்டணும்னா நான் எங்க போவேன், 10 லட்சம் ரூபாய்க்காக தான் நானே இங்க வந்தேன் அப்படின்னு ராஜி அழுது புலம்பிக்கிட்டே போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்து யாருக்கோ ட்ரை பண்ண காலே போகல. இப்ப இருக்க சூழ்நிலையில அக்கா கிட்ட மட்டும்தான் பேச முடியும் அப்படின்ற ராஜி கண்ணை தொடச்சிக்கிட்டு இல்ல கதிருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாங்க. மறுபடியும் கையில வச்சுக்கிட்டு அவன் அம்புட்டு சொன்ன பிறகும் பிடிவாதமா வந்துட்டு அவங்கிட்டயே ஹெல்ப் கேப்பியா, உனக்கு அசிங்கமா இல்ல அப்படின்னு அவங்களே அவங்கள திட்டிக்கிறாங்க. அப்புறம் அவங்களே புலம்பி முடிச்சுட்டு சரி அவன் திட்டினாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரிங் பண்ண கரெக்டா டோர் பெல் ரிங் ஆகுது. ராஜிக்கு ரொம்பவே பயமா இருக்கு. கண்ணில் கண்ணீர் வழியுது. விடாம டோர் பெல் ரிங் ஆயிட்டு இருக்க. அப்படி என்ன பெரிய இவன்களா இவனுங்க, என்ன பண்ணிடுவானுங்க, இத்தனை பேர் இருக்க இடத்துல ஏதாவது பண்ணிட முடியுமா, கையில போன் வேற இருக்கு, 100க்கு கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் வந்து நிக்க போறாங்க அப்படின்னு வீரா வேஷமா அவங்களே அவங்களுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு போய் கதவை திறக்க அந்த திருச்சி பொண்ணு அங்க நிக்கிறாங்க. அவங்க உள்ளர வரலாமான்னு கேட்க வாங்கன்னு கதவை கொஞ்சம் திறந்து விடுறாங்க ராஜி. அந்த பொண்ணு உள்ளர வர வெளியே அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு கதவை லாக் பண்ணிட்டு வர்றாங்க ராஜி. ராஜி பக்கத்துல வந்ததும் என்னப்பா சண்டை போட்டுக்கிட்டு அழுதுட்டு வந்துட்டியாமே, காம்படிஷனை பாதியிலேயே விட்டுட்டு கிளம்புறேன்னு சொன்னியாமே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க ஆமா சொன்னேங்கிறாங்க ராஜி. இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் என்னால ஆட முடியாது, நான் கிளம்புறேன்னு சொன்னா அவங்க போக கூடாதுன்னு சொல்றாங்க, பணம் கேக்குறாங்கிறாங்க ராஜி. நீ சைன் பண்ண பேப்பரை படிச்சியா இல்லையா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க நான் சரியா படிக்கலங்கிறாங்க ராஜி. அதுல அப்படித்தானே போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க அதை படிக்காம விட்டதுதான் நான் பண்ணின பெரிய தப்பு, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சைனே பண்ணியிருக்க மாட்டேன், இந்த காம்படிஷனுக்குள்ள வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்ல இதுக்கே இப்படி ஃபீல் பண்ணா எப்படி அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. அவங்க என்னென்ன சொல்றாங்க தெரியுமா அப்படின்னு ராஜி கேட்க டூ it தானே ஆட சொன்னாங்க, ஆட வேண்டியது தானே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, தொட்டு தொட்டு ஆட சொல்றாங்க அப்படின்னு ராஜி கேட்க, அதுல என்ன இருக்கு, நாளைக்கே சினிமாவுல வாய்ப்பு கிடைச்சா அங்கேயும் போய் இப்படிதான் சொல்லுவியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, நான் சினிமா வாய்ப்புக்காகலாம் ஒன்றும் வரல அப்படின்னு ராஜி சொல்ல, அப்புறம் வேற எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க அந்த பொண்ணு. 10 லட்ச ரூபா பிரைஸ் அமௌண்ட்டுக்காக தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ஓ மொத்தமா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்கன்னு நம்பி வந்தியா அப்படின்னு அந்த திருச்சி பொண்ணு கேட்க, ஏன் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த நிலையிலையும் பணம் தான் பெருசுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க ராஜி. நீ இப்பவே சினுங்கிறியே, உனக்கு எப்படி கொடுப்பாங்க? இங்க பாரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க சொல்ற மாதிரி ஆடிடு, சினிமா சான்ஸ் வேண்டான்னா விட்டுடு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே போக, ஹா அப்படின்னு அதிர்ச்சியா பாக்குறாங்க ராஜி. ஆனா பணம் வேணும்ல, அதுக்காக ஆடுங்கிறாங்க அந்த பொண்ணு. என்னாலெல்லாம் முடியாதுன்னு ராஜி சொல்ல, வீணா பிரச்சனையில சிக்கிக்குவ அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அப்படி என்ன பிரச்சனை வருதுன்னு நானும் பாத்துடுறேங்கிறாங்க ராஜி. உனக்கு இவங்களை பத்தி சரியா தெரியல, ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, இவங்களை மீறி உன்னால எதுவுமே பண்ண முடியாது, இங்க இருந்து போகவும் முடியாது. காலையில பேசினப்ப நல்லா பேசினியேன்னு பாவப்பட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன், எனக்கு தோணுனதை நான் சொல்லிட்டேன், இனிமே உன் விருப்பம் அப்படின்னு திருச்சி பொண்ணு கதவை திறந்துட்டு வெளியில போயிடுறாங்க. ராஜி இப்போ இன்னமும் கலங்கி போய் நிக்கிறாங்க. சாயந்தரம் கோமதியும் அவங்க அம்மாவும் படிக்கட்டுல ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்காங்க. என்னம்மா பேசணும்னு வர சொல்லிட்டு இப்படி அமைதியா இருந்தா எப்படின்னு கோமதி கேக்குறாங்க. மாப்பிள்ளைக்கு கால் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, அவருக்கு அடிப்பட்ட கதையெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கோமதி கேட்க, தெரியுமாங்கிறாங்க அவங்க அம்மா. ஏம்மா அதை விசாரிக்க வாங்கி வர சொன்ன அப்படின்னு கோமதி கேட்க, கொஞ்சம் தயங்குற பாட்டி அரசி எப்படிமா இருக்கான்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு கோமதி முகத்தை திருப்பிட்டு சொல்ல, நான் அப்பப்போ அவளை பத்தி யோசிச்சுட்டே தாம்மா இருப்பேன். உன் 5 பிள்ளைங்கள்ல அவளை மட்டும்தான் பக்கத்துல வச்சு பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு பாட்டி சொல்ல, கொஞ்சம் நெகிழ்ற கோமதி அவளும் அப்பப்ப சொல்லுவாமா, நீயும் அண்ணிங்களும் அவளை அவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னு அப்படின்னு கோமதி சொல்ல, என்னமோமா அவ என் கூட இருந்தப்போ நீயே மறுபடியும் வீட்டுக்கு திரும்ப வந்து என் கூட இருந்த மாதிரி தோணுச்சு. உன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு நினைச்சேனோ அப்படியெல்லாம் அவளை பாத்துக்கணும்னு நினைச்சு மனசை தேத்திக்கிட்டு இருந்தேன். அப்பதான் பூகம்பம் வந்த மாதிரி என்னென்னமோ நடந்து அரசி மறுபடியும் உன் வீட்டுக்கே வந்துட்டா அப்படின்ற பாட்டி கண்ணீரை அடக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆமா குமார் எப்படி இருக்கான்னு கோமதி கேட்க, இம்பிட்டு நடந்ததுக்கு அப்புறமும் குமார் எப்படி இருக்கிறான்னு கேக்குற பாத்தியா, இதாம்மா இதுதான் உன்னோட பெரிய மனசு அப்படின்னு பாட்டி சொல்ல, கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க கோமதி. அப்புறம் ஏமா தேவையாமா அவனுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்க, தேவை இல்லதாண்டி, தேவை இல்லதான்.
அப்படின்னு பாட்டி சொல்ல, ஒன்னு சொல்றேம்மா, அவன் இடத்துல மட்டும் வேற யாராவது இருந்திருந்தா வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு கோமதி சொல்ல கொஞ்சம் கலக்கத்தோட பாக்குறாங்க பாட்டி. அண்ணன் மகனா போய் தொலைஞ்சிட்டான் அப்படின்னு கோமதி சொல்ல யோசிச்சுட்டு இருக்க பாட்டி, அம்மாடி குமாரை பத்தி பேசுறதுக்கு தாம்மா உன்னை இங்க வர சொன்னேங்கிறாங்க பாட்டி மெதுவா. என்ன பேசணும்னு எரிச்சலா கோமதி கேட்க, சின்ன வயசுல எல்லாம் அவன் ரொம்ப நல்லாதாம்மா இருந்தான். உன் அண்ணனுங்க தாம்மா கண்டதெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து முரடனா ரவுடி மாதிரி வளர்த்து விட்டுட்டானுங்க. அதுலயும் இந்த ராஜி அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுல இருந்து அவனை யாருமே கொஞ்சம் கூட தூங்க விடலம்மா. உன் தங்கச்சி கொடுத்த அவமானத்துக்கு பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு அவன்கிட்ட சொல்லி சொல்லியே அவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டானுங்க. ஏத்தி விட்ட அப்பனும் பெரியப்பனும் வீட்டுல இருக்கானுங்க. ஆனா அவனுங்க பேச்ச கேட்டு ஆடின குமாரு எப்ப என்ன நடக்கும்னு தெரியாம ஜெயிலுக்கு போற நிலைமையில இருக்கான் அப்படின்னு பாட்டி லைட்டான அழுகியோடு சொல்லிட்டு, அம்மாடி அவன் எப்படி வளர்ந்தான்னு உனக்கு தெரியும்ல, வெள்ளி கிண்ணத்துல சாப்பிட்டு வளர்ந்த புள்ளம்மா அவன். ஜெயிலுக்கு போய் அவனால இருக்க முடியுமா சொல்லு? இம்புட்டு நாளா அவன் பண்ற தப்பையெல்லாம் யாராலையும் அவனுக்கு புரிய வைக்க முடியல. இப்ப அவனாவே எல்லாத்தையும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்ல கோமதி, உன் அண்ணனுங்க அப்படியே பணத்தை வாரி வாரி இறைக்கிறானுங்க. எங்க எங்க இருந்தோ வக்கீல வர வைக்கிறானுங்க. ஆனா எதுவும் நல்லது நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலம்மா. ஒரு பொண்ணை பெத்து வளர்த்தேன், அவகிட்டயே திருட்டுத்தனமா பேச வேண்டியிருக்கு. ஒரு பேத்திய வளர்த்தேன், அவ கூட என்னால பேசவே முடிய மாட்டேங்குது. இப்ப எனக்கு எஞ்சி இருக்கிறது என் பேரன் குமார் மட்டும்தான். அவனும் ஜெயிலுக்கு போயிட்டான்னா அப்புறம் எனக்கு என்னம்மா இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்க, நானும் இதை யோசிக்காத நாளே இல்லம்மா. எங்க எல்லாரையும் விட உன் வேதனை தான் பெரிய வேதனை அப்படின்னு கோமதி கலங்கி போய் சொல்ல ஆமான்னு தலையாட்டிட்டு அழறாங்க பாட்டி. அம்மாடி அம்மாடி, இந்த வேதனையெல்லாம் மாத்துறதுக்கு உன்னால மட்டும்தாம்மா முடியும், உன்னால மட்டும்தான் முடியும், நீ நினைச்சாதான் முடியும் அப்படின்னு பாட்டி சொல்ல, நான் என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க கோமதி. உன் புருஷன்கிட்ட மெல்ல பேசி இந்த கேஸை எப்படியாவது வாபஸ் வாங்க சொல்ல முடியுமா அப்படின்னு பாட்டி கேட்டுட கோமதி பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அதிர்ச்சி தெளிஞ்சு வேகமா எழுந்திருக்கிற கோமதி, அம்மா எழுந்திருமா நீ அப்படின்னு கோமதி கத்த பாட்டி மெல்ல உருண்டு எழுந்து நிக்கிறாங்க. நல்லா இருக்கே கதை, இது அவர்கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் அம்புட்டு தான் என் கதை முடிஞ்சே போச்சு. என்ன வீட்டை விட்டு துரத்திடுவாரு, அப்புறம் உன் வீட்டுக்கு தான் நான் பைய தூக்கிக்கிட்டு வரணும், பரவாயில்லையா பரவாயில்லையா அது அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. பாட்டி அப்படியே அழுகையோட பார்க்க, அம்மா முதல்ல உன் மவனுங்க எனக்கு சோறு போடுவானுங்களா அப்படின்னு கோமதி கேட்க, அதுக்கு இல்லம்மா நான் என்ன சொல்ல வர்றேன் நான் பாட்டி சொல்லிட்டு இருக்கப்பவே, என் பசங்க 3 பேரும் குமார வெட்டுவேன் குத்துவேன்னுட்டு இருக்கானுங்க. என் புருஷன் தான் சண்டையெல்லாம் வேண்டாம், அவங்க அளவுக்கெல்லாம் நாம இறங்க வேண்டாம்னு சொல்லி இருக்காரு. சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம்னு சொல்லி வச்சிருக்காரு. இப்போ அதுவும் வேண்டான்னு சொன்னா அவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? அவரு நினைக்கிறத விடு, அப்புறம் என் பொண்ணு என்னை பத்தி என்ன நினைப்பா? அம்மாவுக்கு நம்மளை விட அண்ணன் மகன் மேலதான் பாசம் அக்கறை அப்படின்னு நினைக்க மாட்டா? ச்சே அப்படின்னு கோமதி சலிச்சுக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க.
எனக்கு இதெல்லாம் தெரியாம இல்லம்மா, எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனா நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குமா. வெளியே இருந்து பார்க்க தான் உன் அண்ணன் முரட்டு ஆளா மீசையை முறுக்கிக்கிட்டு திரியிறான். குமாரு ஜெயிலுக்கு போயிட்டா அவனால தாங்கிக்க முடியாதுமா, சக்தி செத்து போயிடுவான் அப்படின்னு பாட்டி சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க கோமதி. முத்துவேலுக்கும் குற்ற உணர்ச்சியில ஏதாவது ஆயிடும். அந்த பொண்ணு மாறிக்கு நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. அதை நினைச்சா எனக்கும் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. புருஷனும் செத்து புள்ளையும் ஜெயிலுக்கு போயிட்டா அந்த பொண்ணுக்கு வேற என்னமா இருக்கு அப்படின்னு பாட்டி அழுகையோட கேட்க கோமதி லைட்டா தலையை குனிறாங்க. அந்த வீட்டுல சிரிப்பு சத்தம் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா. இப்ப நடந்துட்டு இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்தா இனிமே அந்த வீட்டுல ஒப்பாரி சத்தம் தான் கேட்கும் போல இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல கலங்கி போய் பாக்குறாங்க கோமதி. அம்மாடி, மனுஷனா பிறந்தவன் தப்பு பண்ணதான் செய்வான். ஆனா என்ன, என் பேரன் குமாரு கொஞ்சம் பெரிய தப்பா பண்ணிட்டான். அதை அவன் செஞ்சிருக்கவே கூடாதுமா. அவன் செஞ்ச தப்புக்கான தண்டனையை அவன் அனுபவிச்சுட்டான். ஒவ்வொரு நாளும் அவன் சாப்பிடாம தூங்காம புலம்புறத பார்த்து என்னால முடியலம்மா, போதும்மா, பாவம்மா அந்த புள்ள, போதும், உன் புருஷங்கிட்ட சொல்லி அவனை மன்னிச்சு விட்டுட சொல்லுமா அப்படின்னு பாட்டி கேட்க கோமதி என்ன பண்றதுன்னு திகைச்சு போய் நிக்கிறாங்க. இதோ பாருமா கோமதி, நீ உன் பிறந்த வீட்டுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னா நீ இந்த ஒரு விஷயத்த பண்ணுமா. இல்ல உன்னால செய்ய முடியலன்னா கூட பரவாயில்லம்மா, பரவாயில்ல, அவன் செஞ்ச பாவத்துக்கு அந்த வீட்டோட சேர்ந்து நானும் அழிஞ்சு போறேன் அப்படின்னு பாட்டி அழ, அம்மா என்னம்மா பேசுற அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க ரொம்பவே அழற பாட்டி. வேற என்னம்மா பண்ண சொல்ற? குமார் வாழ்க்கையவே வெறுத்து போயிருக்கான். முத்துவும் சக்தியும் குமாருக்காக எங்கெங்கேயோ அலையிறாங்க. வீட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என் மருமகள்ங்க மாரிக்கும் வடிவுக்கும் எந்த நேரத்துல வேணாலும் சண்டை வரலாம். எப்படி கலகலன்னு இருந்த வீடு இப்ப எப்படி எப்படியோ ஆயிப்போச்சுமா. ஒரு மனுஷி கடைசி காலத்துல பார்க்க கூடாத அத்தனை விஷயத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா அப்படிங்கிற பாட்டி அழுகையை தொடச்சிக்கிட்டு மூக்க உறிஞ்சிக்கிட்டு, அம்மாடி முடிஞ்சா ஏதாவது ஒண்ணு பண்ணு, உன் அண்ணன் மகனை காப்பாத்தி விட்டுடுமா. நீ இதை மட்டும் பண்ணி விட்டுட்டேன்னா நான் ஆயுசுக்கு உனக்கு நன்றி கடன் சொல்லிக்கிட்டே இருப்பேம்மா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுற பாட்டி, அம்மாடி அப்புறம் என் பேரன் குமாரால உனக்கோ உன் குடும்பத்துக்கோ யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க பாட்டி. அம்மா புரியுதுமா, உன்னை பார்க்கவும் கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு புரியல. ஆனா நான் எப்படி அவர்கிட்டயும் அரசிக்கிட்டையும் இத பேசுவேன் அப்படின்னு கோமதி ரொம்பவே தயக்கத்தோட கேட்க, உன் நிலைமை எனக்கு புரியாம இல்லம்மா, உன்னால முடிஞ்சா சொன்னதை செய்யி, இல்லைனாலும் நான் உன் மேல கோவப்பட மாட்டேம்மா. விதி இதுதான்னு நினைச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு என் மீதி காலத்தை ஓட்டிடுவேன் அப்படின்னு பாட்டி உடைஞ்சு போய் அழறாங்க. கோமதிக்கு அவங்க அம்மாவை பார்க்க பாவமா தான் இருக்கு. ஹோட்டல் ரூம்ல ராஜி அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்காங்க.
கண்ணை தொடச்சிக்கிட்டு, இங்க ஒரு போட்டி நடக்கிறது தெரிஞ்சு என் திறமையை மட்டுமே நம்பி நான் இங்க வந்தேன். ஆனா இங்க போட்டியே நடக்கல, திறமைக்கு மரியாதையே இல்லை. இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. யார் தடுத்தாலும் நான் இங்க இருக்க மாட்டேன், கிளம்புறேன் அப்படின்னு தனக்கு தானே உறுதியோட சொல்லிக்கிற ராஜி மொதல் அந்த டான்ஸ் காம்படிஷன் பேட்சை நெஞ்சிலேருந்து பிச்சு எறிகிறாங்க. அவங்க சூட்கேஸில் துணியெல்லாம் அள்ளி போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. பெட்டில் கிடக்கிற மொபைல் எடுத்து அவங்க ஹேண்ட்பேக் உள்ள வச்சுக்கிட்டு, ஹேண்ட்பேக் எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டு, ட்ராலியை கையில் இழுத்துக்கிட்டு அவங்க கதவை திறந்துக்கிட்டு அந்த காரிடாரில் நடந்து லிஃப்ட் பட்டனை அழுத்திட்டு நிற்கிறாங்க. லிஃப்ட் மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. இவங்க ப்ரெஸ் பண்ணதில் லிஃப்ட் ஓப்பன் ஆக ராஜி சூட்கேஸை தூக்கிட்டு நிமிர அந்த ஹோஸ்ட்டும் அந்த மைக்கை பிடிச்சி அனௌன்ஸ் பண்றவரும் நிக்கிறாங்க. ராஜி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டு பேரும் ராஜியை கொலை வெறியோட பார்த்துக்கிட்டு லிஃப்ட்ல இருந்து வெளியே வர்றாங்க. அவங்க லிஃப்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ராஜி கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அதுல அந்த மைக்கை பிடிச்சி அனௌன்ஸ் பண்றவரு, என்ன இதெல்லாம், எங்க எங்க கிளம்பிட்டேன்னு கேக்குறாரு. குன்னக்குடிக்கு அப்படின்னு ராஜி சொல்ல ஹோஸ்ட் ஓ அப்படின்னு நக்கலா பார்த்துட்டு இருக்காரு. காம்படிஷன் இன்னும் முடியலையேன்னு மைக்காரர் கேட்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்கிறாங்க ராஜி. காம்படிஷன் முடியாம போகக்கூடாதுன்னு சொல்லி உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கோன்றாரு ஹோஸ்ட். நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு ராஜி சொல்ல ரெண்டு பேரும் பயங்கரமா முறைக்கிறாங்க. எனக்கு தப்பா படுற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு ராஜி சொல்றாங்க. ஆ, அப்ப நீ போக முடியாதுமான நக்கலா சொல்றாரு ஹோஸ்ட். என்னை யாரும் கட்டாயப்படுத்தி இருக்க வைக்க முடியாதீங்க அப்படின்னு ராஜி சொல்ல மைக்காரு, உன்னை யாரும் இங்க கட்டாயப்படுத்தல, நீ ஒத்துக்கிட்ட மாதிரி நடந்துக்கோன்னு சொல்றோம் அப்படின்னு அவரு சொல்ல, இல்ல முடியாது, போய்தான் ஆவேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா 10 லட்ச ரூபா பணத்தை கட்டிட்டு போய்கிட்டே இருன்னு மறுபடியும் ஹோஸ்ட் சொடக்கு போட்டு சொல்றாரு. என்ன இவனுங்க இந்த 10 லட்ச ரூபாயில இவ்வளவு சீரியஸா இருக்காங்கன்னு ராஜி அதிர்ச்சியோட பாக்குறாங்க. சுதாரிச்சுக்கிட்டு என்கிட்ட அவ்வளவு பணம் கிடையாதுன்னு ராஜி சொல்ல, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு மைக்காரர் சொல்லிட்டு இருக்க மிஸ்டர் காக்காவும் டான்ஸ் மாஸ்டரும் அங்க வர்றாங்க. கொஞ்சம் முன்பக்கமா வந்து ராஜியோட முகத்தையும் அவர் கையில இருக்க சூட்கேஸையும் பாக்குறாங்க. என்ன பாப்பா கிளம்பிடுச்சு போல இருக்கு லக்கேஜோட அப்படின்னு மிஸ்டர் காக்கா கேட்க, ஆ அப்படின்னு உதட்ட பிதுக்கிட்டு நிக்கிறாரு ஹோஸ்ட். நாலு பேரும் நாலு விதமான பார்வையோட ராஜியை சுத்தி நிக்கிறாங்க. தேவையில்லாத அகங்காரத்துக்கு அவங்களே பலியாக போறாங்கன்னு தெரியாம ராஜி அப்படியே முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.